சொந்தம் எது சொந்தம்?
அக்கா, நான் சொல்கிறத கேளு. காரை ரெண்டு பேர் தள்ளிட்டு போகிறத பார்த்தா இப்போ கார் ரிப்பேர் ஆகி வரும்னு எனக்கு தோணலை. மணி இப்போ ஒம்போதாச்சு. இங்கேயே ராத்திரி தங்கிட்டு காத்தால ரெண்டு பேரும் கிளம்பி போங்க.
காலையில கிளம்புனா எத்தனை மணிக்கு போய் சேர்றது? ஏதாவது டிராவல்ஸ்ல இருந்து வண்டி கொண்டுட்டு வர சொல்லுங்க.
ஐயோ, காரை இங்க விட்டுட்டு போனோன்னா உங்க அங்கிள் கண்டபடி திட்டுவாரு.
இப்போ எதுக்கு வீணா கிளம்பிட்டு போய் அத்தானுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லிட்டு போ.
சரி, ஃபோன் போடுறேன். ஹலோ, நான் ஜானகி பேசுறேங்க.
என்ன ஜானகி, சாயங்காலம் ஆறு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு போனேன். உன்னை காணோம்னு நான் இங்கே பதறிக்கிட்டு இருக்கேம்மா.
நம்ம நிலத்தை சுத்தி பார்க்கறதுக்கே பாதி நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் புறப்படலான்னு பார்த்தா நம்ம கார் திடீர்னு ரிப்பேர் ஆயிடுச்சு. டிரைவரு ரெண்டு ஆளுங்களை வச்சு காரை மெக்கானிக் ஷாப்புக்கு தள்ளிட்டு போயிருக்கான். ரிப்பேர் பண்ணி கொண்டு வரத்துக்கு ராத்திரி பதினோரு மணி ஆயிடும்னு சொல்கிறான்.
சரிம்மா, கார் சரியானாலும் லேட் நைட்லலாம் ட்ராவல் வேண்டாம்மா. அங்கேயே தங்கி இருந்துட்டு காலையில் புறப்பட்டு வாங்க போகிறோம்.
சரிங்க, காலையில் புறப்பட்டு வந்துடுறோம். வச்சுறேன்.
என்ன ஆண்டி, அங்கிள் என்ன சொல்றாரு?
இப்போ வேண்டாம், காலையில் புறப்பட்டு வாங்கன்னு சொல்கிறாரு.
சரி ஆண்டி.
அம்மா.
டிரைவர், காரை ரெடி பண்ணிட்டியா?
இல்லை சார், இன்ஜினில் மெயினான பார்ட்ஸ் ஒன்று போயிடுச்சு சார். சரி பண்ணுறதுக்கு ராத்திரி ரெண்டு மணி ஆகிடும் சார்.
பரவாயில்ல, கூடவே இருந்து ரிப்பேர் பண்ணி கொண்டு வா.
அம்மா, நீங்கள் கொடுத்த பணம் பத்தலை, இன்னொரு ஐநூறுரூவா இருந்தால் கொடுங்கம்மா.
இந்தா, லேட் பண்ணிடாதே, சீக்கிரமா கொண்டு வா.
சரிங்கம்மா.
அங்க பாத்தீங்களா, அந்த இடம் எல்லாம் எங்களுது தான். மொழி, உங்களுக்கு எங்க ஊர் பிடிச்சிருக்கா?
பிடிக்காம இருக்குமா? பச்சை பசேல்னு வயல்கள், மரங்கள், காற்று. இந்த ஊரை யாருக்காச்சும் பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா காயத்ரி? சிட்டில ஒரே எரைச்சல், டென்ஷன். இந்த ஜனங்கள் எல்லாம் இப்படியே அப்படியே போய்கிட்டு இருப்பாங்க. பேசாம இந்த ஊர்லயே தங்கிடலாம் போல இருக்கு. என்ன ஒண்ணு, நைட் ஆனா இந்த கொசுக்கிட்டு தான் தாங்க முடியாது.
ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும். போக போக அந்த கொசுக்கடி இல்லைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது.
காயத்ரி, உங்க மாமா வீட்ல திடீர்னு நிலத்தை பேசி விற்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. உங்க வீட்ல இருக்கிறவங்க மனசெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படும். ஆமா, உனக்கு ஒரு அண்ணன் இருக்காருன்னு சொன்னியே, அவர் இதை பத்திலாம் எதுவும் கேட்க மாட்டாரா?
ஐயோ, அதை ஏன் கேக்குறீங்க? விக்னேஷ் கொஞ்சம் ஏருக்கு மாறானால் எங்க குடும்பத்துல யாரு கூடயும் ஒத்து போவே மாட்டான். என்ன நடந்தாலும் கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டான் அவன்.
ஏன் உங்க அப்பா விக்னேஷை பத்தி எதுவும் கேட்க மாட்டாரா?
கேட்டு என்ன பிரயோஜனம்? அவன் எப்பவுமே மாமா சிவசங்கர் பிள்ளைக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவான். என் கல்யாண விஷயத்துக்கு கூட அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசினா. அதனால தான் நான் அவன் கூட பேசுறதே இல்லை. சொல்லப்போனா எங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட லாய்க்கில்லாதவன் அவன்.
சோ உங்களுக்கு எதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கான், வெளியில இல்ல.
ஆமா, என்ன பண்றது? மொழி, எங்க மாமா வீட்டுல தானே இருக்கீங்க? மொழி, மொழி, உங்களை தான் கேக்குறேன்.
ஆ, என்ன கேட்ட?
இல்ல, நீங்க எங்க மாமா வீட்டுல தானே இருக்கீங்க? கௌரியா தானே கல்யாணம் பண்ணிட்டால ஒரு பொண்ணு Akila, அவ எப்படி?
எது கேக்குற?
இல்ல, உங்ககிட்ட மனம் திறந்து சொல்றேன். கால் மொடமா போன கௌரியை கட்டிக்க எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. ஆனா எங்க அப்பா அம்மா தான் தையா தக்கான்னு குதிச்சாங்க. சொல்லப்போனா பெரிய வீட்டுக்கு மருமகளா போகணும்னு எனக்கும் ஆசைதான்.
சரியான மக்கு நீ. நீ மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. உன் அவசர புத்தினால ஒரு அருமையான வாழ்க்கையை விட்டு நிக்கிற. இங்க பாரு காயத்ரி, வாழ்க்கையில பணம் வசதி தான் முக்கியம். பணம் இருந்ததுன்னா எதை வேணா சாதிக்க முடியும். வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு எவ்வளவு சுகம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? நீ இருக்க வேண்டிய இடத்துல உங்க அந்தஸ்துக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத அன்னக்காவடி குடும்பத்துல இருந்து அகிலான்னு ஒருத்தி வந்திருக்கா. பாக்கறதுக்கு சகிக்கல, வயித்தெரிச்சலாதான் இருக்கு. நீ தான் அந்த வீட்டுக்கு மருமகளா போகணும். அந்த வீட்டோட கொத்து சாவி உன் இடுப்புல இருக்கணும். நீ தான் அந்த வீட்டுக்கு மகாராணியா இருக்கணும்.
என்னது, மாமா வீட்டு கொத்து சாவி ஏன் இடுப்புலையா? நான் அந்த வீட்டு மகாராணியா? இதெல்லாம் எப்படி நடக்கும்?
இதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், என் கூட வா, நான் சொல்றேன்.
கணேசா, நான் சொல்றேனேன்னு அலட்சியமா எடுத்துக்காத. இது வளமான மண்ணு, கிடைக்கிறது கஷ்டம். எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி நீயே இந்த இடத்த வாங்குறதுக்கு பாரு.
அக்கா, அந்த விஷயத்தை பற்றி மட்டும் என்கிட்ட பேசாத. எனக்கும் ரோஷம் இருக்கு. அத்தானுக்கு மதுரையிலேருந்து மெட்ராஸ் வரைக்கும் ரோஷம் இருக்குன்னா எனக்கு மெட்ராஸ்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ரோஷம் இருக்கு, சூடு இருக்கு, சொர்ணம் இருக்கு. அதனால நிலத்தை பற்றின விஷயத்தை மட்டும் இனிமே என்கிட்ட பேசாத சொல்லிட்டேன்.
சரி விடு, நீயாச்சு உன் அத்தானாச்சு, எனக்கு என்ன? மொழி, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். சீக்கிரமா புறப்படு போலாம்.
குழந்தைங்க ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்க பாத்தியா? ஏம்மா ஊர் பிடிச்சிருக்கா?
எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு அங்கிள். அதை விட காயத்ரி ரொம்ப பிடிச்சிருக்கு.
மோலி, நேரம் ஆகிட்டே இருக்குது, கிளம்பு.
இல்ல அத்தை, நீங்க மட்டும் மெட்ராஸ் போங்க. மோலி இன்னும் ரெண்டு நாள் இங்க இருந்துட்டு வரட்டுமே.
ஆமா ஆண்டி, நான் ரெண்டு நாள் கழிச்சு வரேனே.
மோலி, உன்னை இங்க விட்டுட்டு போனேன்னா அவர்கிட்ட என்னால பதில் சொல்ல முடியாது.
காயத்ரியோட ஒரு நாள் பழகினாலும் நிறைய வருஷம் பழகின மாதிரி இருக்கு. பாவம் காயத்ரி கூட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லைல்ல. நான் ரெண்டு நாள் கழிச்சு வரேனே ஆண்டி.
அத்தை, விக்னேஷ் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துருவான். சனி ஞாயிறு வீட்டுல இருந்துட்டு திங்கக்கிழமை மெட்ராஸ் கிளம்பும் போது மோலியும் அவன் கூட அனுப்பிடுறோம். அவன் மோலியை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துருவான். ம்.
அது இல்லைம்மா.
என்னக்கா ரெண்டு குழந்தைங்களும் ஏதோ ரொம்ப ஆசைப்படுது. மெட்ராஸில் பெட்ரோல் காற்றே ஸ்மெல் பண்ண பொண்ணு கிராமத்தில் அப்படியே தென்றல் காற்றே ஸ்மெல் பண்ண ஆசைப்படுது. நாங்கெல்லாம் இல்லை பத்திரமா பார்த்துக்க மாட்டோம்.
பயப்படாதீங்க ஆண்டி, நான் வேணா ஃபோன் பண்ணி அங்கிளுக்கு பேசுறேன்.
கணேசா, உன்னை நம்பி தான் விட்டுட்டு போறேன். அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கேரளாவில் இருக்கிறவங்க அப்பா அம்மாவுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியாது.
இருபத்தஞ்சி வருஷமா உன் நிலத்தை பத்திரமா பார்த்துக்கல, இந்த குழந்தைய மூணு நாள் பத்திரமா பார்த்துக்க மாட்டேன்னா பயப்படாம தைரியமா போயிட்டு வாப்போ.
சரிடா, வரேன். வரேன் லக்ஷ்மி, வரேம்மா, வரேன்.
சரி Okay aunty.
அச்சானை ரொம்ப கேட்டதா சொல்லு.
ஆ ஆ
எங்கள் அக்கா தம்பி பாசத்தை பாத்தியா?
ஹலோ, யாரு?
மாமி, நான் Akila பேசுறேன்.
அகிலாவா? அடியே, எப்படி இருக்க? உன் குரலை கேட்டு எத்தனை நாள் ஆயிடுத்து. நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் மாமி, நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் தங்கக்கா ஃபோன் பண்ணாங்களா? அவங்க வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அடுத்த வாட்டி ஃபோன் பண்ணா நான் ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லுங்க.
ஆ கண்டிப்பா சொல்றேன்டி. ஏண்டி, அங்க உன்னை நன்னா வச்சுட்டு இருக்காளா?
ஆ, எல்லாரும் என் மேல அன்பா இருக்காங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷம்டி. ஆமா, உன் ஆத்துக்கார் எப்படி இருக்கா? உடம்பு தேவலையா?
பரவாயில்ல மாமி, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், சீக்கிரம் குணம் ஆயிடும்.
உன் மனசுக்கு எந்த குறையும் வராதுடி. சந்தோஷமா இரு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
மாமி, அம்மா கிட்ட கொஞ்சம் பேசணும், கூப்பிடுங்களேன்.
அம்மா கிட்ட பேசணுமா? கொஞ்சம் இருடி, கூப்பிடுறேன். சாரதா, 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 சீக்கிரமா வா, Akila போன் பண்றா, சீக்கிரமா வாடி.
Akila, நான் அம்மா பேசுறேம்மா. எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டில் அப்பா, சிவா, பவானிலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. நானே உனக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன். நானும் அப்பாவும் அங்கே வர வேண்டியிருக்கு.
அப்படியா? எப்போ வரீங்க?
அப்பா வந்தது பேசி முடிவு பண்ணிட்டு வரோம். மூணாவது மாதம் உனக்கு தாலி பிரிச்சு கோக்கணும்ல, அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டு வரோம்.
ஆமாம்மா, அன்னைக்கு அத்தை கூட இதை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. தாலி பிரித்து கோக்கும் போது வெறும் மஞ்சள் கவரில் கோத்துற வேண்டாம், ஒரு அஞ்சு பவுனில் சரடு வாங்கி கொடுக்க சொல்லுன்னு சொன்னாங்க.
சரிம்மா, அப்பா வந்ததும் நான் சொல்கிறேன்.
இங்கே பாருங்க, அப்பா இப்போ இருக்கிற நிலமையில அஞ்சு பவுனில் சரடு பண்ணனா ரொம்ப கஷ்டப்படுவார். பேசாமல் ஒன்று பண்ணுங்க, இந்த ஃபங்க்ஷன் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்பா கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லுங்கம்மா.
இல்லை அகிலா, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சியெல்லாம் தள்ளிப்படக்கூடாது. செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யறதா நல்லது. நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரிம்மா, ஃபோன் வச்சிடுறேன்.
சரிம்மா.
Akila, யாரும்மா ஃபோனில்?
அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
உட்காருமா,
பரவாயில்ல மாமா.
தாராளமாக தினமும் நீ ஃபோனில் பேசலாம். பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கார் எடுத்துகிட்டு போய் பார்த்து வாயேன். நீ பாவம் வீட்டை விட்டு வெளியே போகவே மாட்டேங்கிற.
இல்லை மாமா, அவருக்கு நல்லாகிற வரைக்கும் நான் அந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகிறதா இல்லை.
அகிலா, உன் தன்னம்பிக்கை என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதும்மா. என்னைக்கு நீ இந்த வீட்டில் என் மருமகளை காலடி எடுத்து வச்சியோ அன்னைக்கே என் மகன் குணமாயிடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அதுக்காக உங்கள் அப்பா அம்மாவை பார்க்கக்கூடாதுங்கிறது ரொம்ப தப்புமா. எப்படியும் தாலி பிரிச்சு கோக்க உங்கள் வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும். அன்னைக்கு நான் கடைக்கு லீவு போட்டுட்டு உன் புருஷனை ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கிறேன். போருமா?
அப்பா, இங்க இருக்கிற செங்கல்பட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ள போரும் போரும் ஆயிடுது. அம்மா
என்ன ஜானகி, ஏன் இவ்வளவு லேட்டு? கார் எடுத்துட்டு வந்துட்டியா?
காரை கொண்டு வந்துட்டேங்க, ஒரே டென்ஷன். அகிலா, கொஞ்சம் காஃபி குடுமா.
மௌலி எங்க?
கணேசன் வீட்டில் நாலு நாள் இருந்துட்டு வரேன்னு சொன்னா விட்டுட்டு வந்திருக்கேன்.
நல்லா இருக்க லட்சணம். சம்பந்தம் இல்லாத இடத்துல அவளை விட்டுட்டு வந்து சும்மா சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கியே.
சம்பந்தம் இல்லாத வீடா? என் தம்பி வீட்டில் இருக்கிறவங்களும் மனுஷால் தாங்க. காயத்ரி அவ மேல எவ்வளவு பிரியமா இருக்கா. மோலியும் இருக்கேன்னு சொன்னதுனால தான் விட்டுட்டு வந்தேன். இதுல என்ன தப்பு?
என்ன ஜானகி, எத்தனை தடவை சொன்னாலும் புரியாமல் பேசிக்கிட்டே இருக்கியே. மோலி நம்ம வீட்டு பொண்ணு இல்லை. ஏதாவது ஒன்று இருக்க ஒன்று நடந்துச்சுனாக்கா பெத்தவங்களுக்கு யார் பதில் சொல்கிறது? ஆமாம், உனக்கே தெரிய வேண்டாமா? அந்த வீட்டில் ஒரு வயசு வந்த பையன் இருக்கான்ல.
என்னங்க நீங்க, மோலி நம்ம வீட்டுல இருந்திருக்கா, அவளை நீங்க புரிஞ்சுக்கலையா? படிச்ச பொண்ணு, பெரிய ஆளா வரணும்னு லட்சியத்தோட இருக்கா. அவளை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
இப்பெல்லாம் கொஞ்ச நாளாக ராத்திரியில் டிஃபன் தான் சாப்பிட்றது. வயசாயிடுச்சு இல்லை, உனக்கு ஒன்றும் டிஃபன் சாப்பிட்றதுல பிரச்சனை இல்லையே.
ஓகே அங்கிள், நீங்க எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
என்ன என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டே நீ? நான் படிக்காத படிப்பா போவாத ஊரா?
அப்பா கிட்ட இதெல்லாம் கேட்டீங்க அப்புறம் கதை சொல்ல ஆரம்பிச்சிடுவார். அவர் அந்த காலத்து ரெண்டாவதோ மூணாவதோ படிச்சிருக்காரு.
மூணாம் கிளாஸ் படிக்கிறது என்ன அவ்வளோ ஈஸியான விஷயம் நினச்சிட்டியா நீ? அந்த காலத்து மூணாம் கிளாஸ் இந்த காலத்து பிஏக்கு சமம். ஒரு காலத்தில் அத்தான் கிட்ட நான் பேசின இங்கிலீஷில் அத்தானே ஆடி போயிட்டாருன்னா பார்த்துக்க.
ஆமா ஆமா, அப்புறம் என்ன எதுக்கு காலேஜ்ல சேர்க்கல?
நானும் அனுப்ப மாட்டேன்னு. உன் மரமண்டையில் படிப்பு ஏறல. இதை பார், என் மகளாக பிறந்துட்டு என் பிரெயினில் ஆஃப் கூட இல்லை உனக்கு. என்ன மாதிரி அழகும் உங்கள் அம்மா மாதிரி அறிவும் கொண்டு பிறந்திருக்க. என்ன என்ன பண்ண சொல்கிற? பாதி சாப்பாட்டில் கோச்சிட்டு எழுந்து போகக்கூடாது குழந்தை, உட்கார் சாப்பிடு.
நான் என்ன கேள்வி கேட்டேன், நீங்க பாட்டு பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
இப்போ எதுக்கு அந்த கேள்வி கேட்டேன்?
நீங்க மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சது வேஸ்ட்.
என்னம்மா இப்படி சொல்லிட்ட?
ஆமா, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை அங்கிள். நீங்க சரியான ஏமாளி.
இதுக்கு தான் சின்ன குழந்தைங்களோட சரிக்கு சமமாக விளையாடக்கூடாதுங்கிறது. எனக்கே பால் சோறு ஊட்டுற பாத்தியா?
கோச்சிக்காதீங்க அங்கிள், நான் ஏன் கேட்குறேன்னு நீங்க யோசிக்கணும். சரி, உங்க அத்தானோட லேண்டை நீங்க எத்தனை வருஷமா பாத்துக்கிறீங்க?
அது ஒரு இருபத்தஞ்சி வருஷமா நம்ம கையில தான் விளையுது.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், இருபத்தஞ்சு வருஷம். அங்கிள், உங்க இடத்துல வேற யாராச்சும் இருந்திருந்தா அந்த நிலத்தெல்லாம் அவன் சொந்தமாக்கியிருப்பான். ஏதோ நீங்க நியாயம் தர்மம் இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கிறதுனால அந்த சிவசங்கரன் பிள்ளை வேற யாருக்கும் விற்க பாக்குறாரு.
அப்படி சொல்லுடி என் ராசாத்தி. என்னங்க, எவ்வளவு சின்ன பொண்ணு, அவளுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு பாத்தீங்களா?
ஆமாண்டி, எனக்கு உள்ள புகையுது, குழந்தை வெளிலேருந்து விசிறுது.
ஆண்டி, நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா நீங்களே சொல்லுங்க.
இல்லம்மா, ரொம்ப சரி.
அங்கிள், இருபத்தஞ்சு வருஷமா நீங்க மாடு மாதிரி உழைச்சிருக்கீங்க. சொந்த அத்தான் வேற, புள்ள குட்டிக்காரனாச்சே, எப்படி பொழப்பான்னு நினைச்சேன். அந்த நிலத்தெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்ற நல்ல மனசு இருக்கா அந்த சிவசங்கரன் பிள்ளைக்கு? அவருக்கு இருக்கிற சொத்துக்கு இந்த லேண்ட்ஸ் எல்லாம் தூசு மாதிரி. ஏன் இந்த லேண்ட் எல்லாம் உங்களுக்கு விட்டு கொடுக்க கூடாதா? என்ன எல்லாம் அப்படி பாக்குறீங்க? என்னடா அவங்க வீட்டுல இருந்துகிட்டு அவங்களுக்கு எதிரா பேசுறேன்னு பாக்குறீங்களா? எனக்கு நியாயம் தர்மம் தான் முக்கியம். உங்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு நான் ஒரு வழி பண்றேன்.
அடி என் தங்கமே, ஏதாவது பண்ணுடி.
குழந்தை, நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லு.
நான் என்ன சொல்றேனோ அதை செஞ்சா மட்டும் போதும்.
<laughs> மத்தாப்பு மாதிரி சிரிக்கிற குழந்தைன்னு நினைச்சேன், ஆட்டம் பாம் மாதிரி வெடிக்கிறா.
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் மோலி அங்கே விட்டுட்டு நீ மட்டும் வந்து உட்காந்துருக்கிய.
இதோ வந்துட்டாங்க. வா மோலி, உன்னை அங்கே தனியாக விட்டுட்டு வந்து இவர்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கேன்.
ஒரு வயசு பொண்ணு தனியா விட்டுட்டு வந்துட்டியே, அவளுக்கு நாளைக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா யாரும் உங்க பெத்தவங்களுக்கு பதில் சொல்லுவான்னு தானே கேட்குறாரு. அங்கிள் என் மேல இருக்கிற பாசத்தினால தான் ஆண்டி அப்படி திட்டுறாரு. பரவாயில்ல.
ஏம்மா மோலி, செங்கற்பட்டுலேருந்து தனியாகவே வந்த?
ஆமா அங்கிள்.
விக்னேஷை துணைக்கு அனுப்புறேன்னு சொன்னானே கணேசன்.
விக்னேஷ் விக்னேஷ்னு சொல்றீங்க, அவன் யாருன்னு கூட நான் பார்த்ததே கிடையாது. ஏதோ ஃபோன் பண்ணா நான் கல்ச்சர் ப்ரோக்ராம் இருக்குன்ட்டு. கம்ப்யூட்டர் கிளாஸ் வேற எனக்கு மிஸ் ஆயிட்டு இருக்கு, அதனால நானே பஸ் ஏறி வந்துட்டேன்.
வா மொழி.
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுவீங்களா?
என்னம்மா?
கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போகிறதுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சு. என் சூட் கேஸை என் ரூமில் வச்சிடுறீங்களா? ஐயோ, கிளாஸுக்கு போகிறதுக்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. அங்கிள் நான் வரேன் வரேன் ஆண்டி வரேன்.
பார்த்தீங்களா மோலி படிப்பு மேலே எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கான்னு.
ம் சரி ஜானகி, எனக்கும் கடையில் நிறைய வேலை இருக்குது, நான் புறப்படுறேன். வாங்க சம்பந்தி, வாங்கம்மா. வாங்க, நல்லா இருக்க,
நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்ன, நாங்கள் ஓஹோன்னு இருக்கோம். உட்காருங்க.
உட்காருங்க. அகிலா கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருமா சேர்ந்து இப்போ தான் முதல் முறையாக வீட்டுக்கு வந்திருக்கீங்க. அகிலா கௌரி ரூமில் இருக்கா?
இருக்கட்டும் சம்மந்தி.
இந்தாங்க.
என்னது இது? அகிலா வருவா, அவகிட்டயே கொடுத்துருங்க.
வீட்டில் பெரியவங்க இருக்கும்போது எப்படிங்க, நீங்களே வாங்கிக்கோங்க.
வாங்கிக்க ஜானகி.
பரவாயில்லையே, பெரிய ஷாப்பில் தான் வாங்கியிருக்கீங்க. காஸ்ட்லியாக இருக்கும் போல இருக்கு.
பெருசாக ஒன்றும் இல்லைம்மா, நானூற்றம்பது ரூபா தான். உங்கள் அந்தஸ்துக்கு அது ரொம்ப சாதாரணம்.
இதுவும் காஸ்ட்லியாக தான் இருக்கு.
அப்புறம் சம்பந்தி, உங்கள் வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
எனக்கு என்ன சம்மந்தி, இருபது வருஷமா அதே சேர், அதே டேபிள், அதே ஃபைல்ஸ்னு காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. பிரபா தம்பி நல்லா இருக்காரா? மாப்பிள்ளைக்கு இப்போ எப்படி இருக்கு?
அகிலா வந்ததுக்கப்புறம் இப்போ எங்கள் வீடே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சம்பந்தி.
எல்லாரையும் நல்லா விசாரிக்கிறீங்க, உங்கள் பொண்ணை பற்றி எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
அம்மா, நாங்கள் பொண்ணு கொடுத்துருக்கிறது உங்கள் வீட்டில். நீங்கள் அவளுக்கு மாமனார் மாமியாராக மட்டும் இல்லாமல் அவளை உங்கள் சொந்த மகளாக பார்த்துப்பீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். உங்ககிட்ட போய் என் பொண்ணு எப்படி இருக்கான்னு கேட்குறது உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி தப்பு இல்லைங்களா?
நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சம்பந்தி. அகிலா எங்கள் பொண்ணு தான்.
நீ ஏன் கஷ்டப்படுற Akila? இந்த வேலையெல்லாம் முத்தையா கிட்ட விட வேண்டியது தானே?
இதில் என்ன கஷ்டம் இருக்கு?
Akila, உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க.
Akila, உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, போய் கூட்டிட்டு வா.
ஜூஸ் புழிஞ்சு கொடுத்துட்டு போகிறேன்.
இப்போ ஜூஸா முக்கியம்? அப்பா அம்மா வந்திருக்காங்கல்ல, போய் கூட்டிட்டு வரலாம்ல?
இருக்கட்டுமே, இது ஜூஸ் குடிக்கிற டைம். இப்போ விட்டால் நீங்கள் மதியானம் சாப்பிட மாட்டீங்க.
சரி நீ போ.
நான் போனால் நீங்கள் குடிக்க மாட்டீங்க, குடிங்க.
நீ இருந்தாலும் நான் குடிக்க மாட்டேன், ஏன்னா உன்னை தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
குடிச்சிட்டு கொடுங்க. போதுமா?
ம்.
அவங்கள இங்கே கூப்பிட்டு வரட்டுமா?